ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர் ஒருத்தவர் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. கடவுள் இருக்காரா இல்லையா, எங்களுக்கு வந்து தெளிவாக பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து கடவுள் இருக்காரா இல்லையான்றதை தெளிவாக பார்ப்போம். இப்போ நிறைய காணொளி நிறைய பேர் போட்டிருக்காங்க. கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து ஏதாவது ஒரு கதையை சொல்லி என்ன பண்ணுறாங்க, நயமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு டைரெக்டாக பதில் சொல்லாமல் இன்டைரக்டாக ஏதோ ஒரு பதிலை சொல்கிறாங்க. உங்களை சமாதானப்படுத்துறதுக்கான ஒரு பதிலை ஏதோ ஒன்று சொல்லி உங்கள் வாயை அடைக்கிறதுக்கான வழிமுறை நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ண போகிறதில்லை. கடவுள் இருக்காரா இல்லையானா நம்ம டைரெக்டாக வந்து பதில் சொல்ல போகிறோம், இருக்காரா இல்லையா அப்படின்னு. கடவுள் வந்து இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்கு. இப்போ கடவுள் யார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது விளக்கம் சொல்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆனால் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னா அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள், சில விஷயங்கள் சொல்லி நம்ம டைரெக்டாக நம்ம சொல்லிடலாம். இப்போ உலகத்தில் வந்து 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கு. அந்த 84 ஜீவராசிகளும் வெவ்வேறு உருவங்களை கொண்ட உருவமாக இருக்கு, வெவ்வேறு உருவத்தில் இருக்கு. அதே போல் மனிதர்களில் வந்து ஒரு இந்த உலகத்தில் வந்து 700 கோடி பேர் இருக்காங்க. 700 கோடி பேருக்கும் வெவ்வேறு முகங்கள் வேறு. ரெட்டை பிறவையாக பிறந்தாலும் சின்ன வித்தியாசம் இருக்கும்.